வணக்கம்ண்ணே, நான் மதுரையிலேருந்து பெரியாண்டவர் ஆட்டோ கன்சல்டிங் ராஜன் பேசுகிறேன். இலகு ரக வாகனம் டாடா ஏஸு, தோஸ்து, பிக்கப்பு இந்த மாதிரி வண்டி வாங்க விருப்பம் உள்ளவரா நீங்கள்? அதில் வந்து எந்த வண்டி வாங்கணும்னு குழப்பமான மனநிலையில் இருக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ பதிவு தான் இது. இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பயன் தரக்கூடிய வீடியோ இது. இப்போ நீங்கள் டாடா ஏஸில் தான் எடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, டாடா ஏஸை பொறுத்தளவுக்கு ஒரு டன்னுலேருந்து ஒன்றரை டன் வரைக்கும் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா வண்டிக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கம்மியாக இருக்கும். அடுத்தவன் ஏற்றுறா ரெண்டு டன்னு மூணு டன்னு ஏற்றுறான்னு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா வண்டி ஆறு மாதத்தில் எல்லாத்தையும் பிரித்து போட்டுற மாதிரி இருக்கும். அதோடைய வண்டியோடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றரை தான் ஏற்றணும்னா நீங்கள் பத்து வருஷம் கூட வச்சுருக்கலாம். அதுலேயே நீங்கள் லாங்காக நாங்கள் போகிறோம், ஒரு நூறு கிலோமீட்டர்லேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ரெகுலராக ஓடும் அப்படின்னு அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து டீசல் வண்டி பிஎஸ் ஃபோர் எடுக்கலாம். அது உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும். இல்லை சார், நாங்கள் அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்ரு மிஞ்சி போனால் ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் போவோம் அப்படிங்கிற தொழில் சார்ந்தவராக இருந்தீங்கன்னா நீங்கள் பெட்ரோல் வண்டி எடுக்கலாம். டாடா ஏஸில் பெட்ரோல் வண்டி. டாடா ஏஸ் பெட்ரோல் வண்டியை பொறுத்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கம்மி தான். மைலேஜ் ட்ராப் ஆகும், மைலேஜ் மட்டும் கம்மியாக கிடைக்கும். அதனால் நீங்கள் ஸ்டாண்டில் இல்லைன்னா இதில் ஒரு மார்க்கெட்டில் போட்டு ஒரே இடத்துல தான் எங்களுக்கு வேலை, மைலேஜ் பற்றி பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக பெட்ரோல் வண்டி டாடா ஏஸ் எடுக்கலாம். இல்லை சார், நாங்கள் ரெண்டு டன்னு மூணு டன்னு ரெகுலராக ஏற்றுவோம் அப்படின்னா ரெண்டு டன்னுலேருந்து ஒரு ரெண்டு டன்னுக்குள்ளே வந்து ஏற்றக்கூடிய கஸ்டமர்களுக்கு அசோக் லேலாண்ட் தோஸ்து வந்து நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். தோஸ்தை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஃப்ரண்ட்டில் வந்து பட்டக்கட்டு இல்லாத டைப் இருக்கும், ஸ்ப்ரிங் டைப்பில். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை வரைக்கும் ரெண்டு டன்னு வரைக்கும் நீங்கள் லோடு ஏற்றிக்கலாம். இல்லை சார், நான் மூணு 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 டன்னுக்கு மேலே ஏற்றணும் அப்படின்னா ஃப்ரண்டில் வந்து பட்டக்கட்டு இருக்கிற டைப்பு பதினஞ்சுக்கு மேலே ஒரு பதினெட்டுக்குள்ளே உள்ள வண்டியில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மெக்கானிக்கல் யாருனாலும் பார்ப்பாங்க. நீங்கள் எந்த வண்டி வாங்கினாலுமே ப பத்தொம்பதுக்குள்ளே உள்ள வண்டினா பிஎஸ் ஃபோர் வண்டியாக இருக்கும். அது அந்த வண்டிகளில் வந்து உங்களுக்கு மெக்கானிக்கலுக்கு வந்து இப்போ எல்லாமே லேப்டாப் போட்டு பார்க்கக்கூடிய சிஸ்டத்தில் தான் இனிமேல் வர்ற வண்டியெல்லாம் இருக்குது. அதனால் கம்பெனியில் தான் அதெல்லாம் வச்சுருக்காங்க. வெளியில் உள்ளவங்களுக்கு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு கிடையாது. அதனால் அவங்க முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண தான் சொல்லுவாங்க, சென்சார் வண்டி நல்லா இருக்காதுன்னு. ஏன்னா அவங்கள்ட்ட அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு இதெல்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் கிராமப்புற பகுதியில் இருக்கீங்களா, பிஎஸ் ஃபோர் வாகனம் எடுங்க. நகர்ப்புறத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா, டவுனுக்கு டவுனுக்குள்ளே இருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக பிஎஸ் சிக்ஸ் எடுக்கலாம். உங்களுக்கு பக்கத்தில் ஃபோன் பண்ணால் வந்து பார்த்துக்கிடுவாங்க. சின்ன பிரச்சனைனாலும் அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க லேப்டாப் போட்டு. அதனால் நீங்கள் தான் தெளிவாக இருக்கணும். கிராமப்புறத்தில் இருக்கிறீங்க, எங்களுக்கு வசதி கிடையாது, வண்டி ஏதாவது ஒன்றுனா ஃபோன் பண்ணால் பக்கத்தில் உள்ள மெக்கானிக் தான் பார்ப்பாங்க அப்படின்னா நீங்கள் பிஎஸ் ஃபோர் தான் எடுக்கணும். அதுதான் உங்களுக்கு செட் ஆகணும். இல்லை சார், நாங்கள் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே எங்களுக்கு டவுனுக்குள்ளே இருக்கோம், மதுரை, திருச்சி இந்த மாதிரி பெருநகரங்களில் இருக்கோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பிஎஸ் சிக்ஸ் வாகனம் எடுக்கலாம். அவங்க வந்து கம்ப்ளைண்ட் என்னென்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அது போக நான் இல்லை சார், நான் மூணு டன்னுக்கு மேலே ஒரு நாலு நாலு டன் வரைக்கும் ஏற்றணும்னா நீங்கள் பொலிரோ பிக்கப் எடுக்கலாம். பொலிரோ பிக்கப்லேயும் நீங்கள் பதினெட்டு மாடல் பத்தொம்போதுக்குள்ளே எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு சென்சார் இல்லாத வண்டியாக இருக்கும். அதில் பிக்கப் பொறுத்தளவுக்கு டிஐ இன்ஜின் எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது இன்ஜினுடைய இது வேலை பார்க்குறவங்க, டிராக்டர் பார்க்குறவங்க கூட, மஹிந்திரா டிராக்டர் பார்க்குறவங்க கூட அந்த வண்டியை பார்த்துருவாங்க, பிஎஸ் ஃபோர் வண்டியை, டிஐ இன்ஜின் இருக்கிற வண்டியை. இல்லை சார், நாங்கள் லேட்டஸ்ட்டாக பார்க்குறோம் அப்படின்னாங்கன்னா இப்போ இருபதுக்கு மேலே உள்ள வண்டிகள் ஃபுல்லாமே சென்சார் வண்டி தான் வருது. அந்த வண்டியெல்லாம் நகர்ப்புறத்தில் ஓட்டுறதுக்கு சரியாக வரும். கிராமப்புறத்தில் தான் இருக்கும் அப்படின்னோம்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த சென்சார் வாகனங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதனால் உங்களுக்கு வண்டி வந்து உங்களோட லோடுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்லிட்டேன். முடிவு பண்ணுறது நீங்கள் தான் பண்ணணும். முடிவு பண்ணிவிட்டு என்ன வண்டி உங்களுக்கு தேவைப்படுதோ எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் மனசுக்குள்ள நினைக்கிற எல்லா வண்டியும் எங்கள்கிட்ட இருக்குது. உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டோட நாங்கள் பத்தாயிரம் இருபதாயிரம் கம்மியாக கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.